ஜம்முன்னு சூப்பர் ஆடு, நரசனை அப்படிதானே?
நிறைய சினையாடு. ஆமாம், இன்னும் ஆடு இன்னும் ஒரு ப- பல்லு சேர்ந்துருச்சு.
கொம்புலாம் பயங்கரமா இருக்கு. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க? பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
ஆமாம் ஆமாம்
ஆனா நிற மாசம் செனை, ஃபுல் நிற மாசம் செனை. என்ன வேலை சொன்னாவா என்ன ஆகுதுங்கய்யா?
ஆமாம். இப்போ இருபது ரூபா சொன்னாங்க, பதினாறு ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
பதினாறு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்
சரி, நம்ம பதினாறாயிரம் முதல் போடுதோம்.
ஆமாம்.
இந்த முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
அது மூணு மாதம் ஆகும்.
மூணு மாசம் குட்டி போட்டாலும் நமக்கு லாபம் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டக்குன்னு ஆடு அந்த விலைக்கு கொடுத்துடலாம் அந்த குட்டி, அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. எதனால செனை ஆடு வாங்குறீங்க? நம்ம குட்டி ஆடு வாங்கலாமையா?
குட்டியோட வாங்கினா ரேட்டு கூட சொல்கிறாங்க, இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
ஓ, இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால இதை வந்து வாங்கிட்டு போறீங்க.
இது ஒரு வாரத்தில் ஈர்ந்தக்கூடிய ஆடு தானே.
பல்லு சே ஆஹ் பல்லு சேர்ந்த ஆடுனா நம்ம எத்தனை வருஷம் இது வச்சுக்கலாங்கய்யா?
ஆமாம் ஆமாம். அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்னு வைங்களேன்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆமாம். ஆடு ஒரு பத்து உருப்படிக்கு மேலே இருக்கு.
பத்து உருப்படி வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கு அப்படிங்கய்யா?
லாபம் இருக்குய்யா.
லாபம் இருக்கு. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் அவ்வளோ ஒன்றும் விறுவிறுப்பாக தெரியலை.
விறுவிறுப்பா தெரியல. மழை நாளையா இல்ல?
மழை நாள் மழையின் காரணமாக சரக்கு கம்மியாக வந்திருக்கு.
ஆ ஓ, ஆடு கொஞ்சம் கம்மியா வரத்து கம்மியா தான் இருக்கு.
ஆமாம்
ஆனா நல்லா தெளிச்சுதான் அதை வாங்கியிருக்கேன்.
ஆமாம்.
இல்ல நம்ம இந்த சென்னையாட்டுல இந்த மடியெல்லாம் பாக்கணுங்காங்களே, எப்படி பாக்கணுங்கய்யா?
இந்த இந்த இப்படித்தான் பார்க்குறது.
பல்லு இல்லைங்க, மடி மடி. ஆ இதை அமைக்க பார்க்கணும், கல்லு மாதிரி இருந்துடக்கூடாது.
மடியா மடி இந்த ம், ஆ- ஆமாம், கல் மடுவும் இருக்கும், சாதா மரமும் இருக்கும்.
ஆ சதம் மாடு இருக்கணும், பார்க்கணும் அப்படிதானே? இது என்ன கலர்ண்ணே?
ஆமா, கரும்போரு.
கரும்பூர் அப்படிதானே? கேட்டா பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆடு முடுக்கு இருக்காது.
ஓ, ஆட்டுக்கு மாப்பிள்ளை கிடாக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? மாப்பிள்ளை கிடாக்கு நம்ம வந்து என்னெல்லாம் பார்க்கணும், என்ன அதுனே?
என்ன
என்னெல்லாம் பார்க்கணும்? காலு கணம் வால் எல்லாம் பார்க்காங்களே, எல்லாம் பார்க்கணும்.
எல்லாமே
என்னெல்லாம் பார்க்கணும் அது சொல்லுங்க. ஆ ஓ, வாலு காலு இதெல்லாம் ஒச்சம் இருக்கக்கூடாது.
வாலு எல்லாம் பூ பார்க்கணும்னே, ஒச்சம் இருக்கக்கூடாது.
கால் நல்ல நல்ல கால் நல்லா பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இதுல என்ன காரணத்துக்காண்டி காலை பார்க்கணும், என்ன காரணம்?
கால் நெட்டு போக்கு பார்ப்பாங்க.
ஓ, நெட்டு போக்கு பார்க்கணும். அப்படின்னா குட்டி நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆ, முப்பது ரூபா சொன்னாங்க,
விலையில எவ்வளவு சொன்னாங்க என்ன அதுனே? முப்பது ரூபா ஒரு குட்டி, ஒரு கா இதோ முப்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி மூணு ரூபான்னு வாங்க.
இருபத்தி மூணு ரூபா. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க, நீங்க எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
இருபது ரூபாய்க்கு மச்சேன்.
இருபது ரூபாய்க்கு மதிச்சு. ஆனா ரேட்டு கூட தான் வாங்கிட்டு போறீங்கண்ணே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆ, நான் பத்து முப்பது ஆடு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? முப்பது ஆடு வச்சிருக்கீங்க. முப்பது ஆடுக்கு இந்த ஒரு கிடா தானே?
ஆமா,
கிடா எப்ப எப்ப மாத்திரம்ண்ணே?
இன்னும் ஆறு பல்ல மாத்திருவோம் நாங்க.
ஆறு பல்ல எப்போதுமே.
ஆமா,
உங்க ஆட்டுல கிடா விடுவீங்களா, வெளி கிடா தான் விடுவீங்களா? என்னையா?
இந்த ஆட்டு இந்த வாங்கிட்டு போறோம்ல,
ஓ, இப்படிதான். எதனால வந்து ஆட்டுல கிடா விடக்கூடாதுண்ணே?
சில ஆட்டுல வந்து இந்த இப்படி கட்டக்கடாய் இருக்கும்ல.
ஓ, அதனால நல்ல ஒரு சூப்பர் குட்டியா வாங்கிட்டு போறீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் ஒரு பதினோரு குட்டி வாங்கியிருக்கேண்ணே.
பதினோரு குட்டி வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டியா வாங்கிருக்கீங்க? எல்லாமே
இதுனா ஆறு மாசத்து குட்டி இருக்கு, எட்டு மாசத்து குட்டி இருக்குண்ணே.
எட்டு மாசம் குட்டி இருக்கு. காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
ரெண்டுமே கிடக்கும் நம்மகிட்ட.
ரெண்டுமே இருக்கு.
ஆமா,
சரி, எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இதுனா பெரிய குட்டி ஒரு மூணு மாசம் வளர்க்கலாம்னு நினைச்சு போறோம்.
சரி, சின்ன குட்டிலாம் ஒரு ஆறு மாசம் வரை வளர்க்கலாம்.
ஆறு மாசம். ஆமா,
சரி, வீட்டுல பண்ண முறையா வச்சிருக்கீங்களா இல்ல எப்படி?
இல்லைண்ணா மேய்ச்சல் முறையும் இருக்கு, வீட்லேயும் கிடக்கும்.
ஓ, வீட்லயும் வளர்க்கீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி, ஃபுல்லா கொடியாடு வளர்க்க நம்ம லாபம் இருக்கா இல்லைங்களாண்ணே?
லாபம் இருக்குண்ணே.
லாபம் இருக்கு.
ஆமா,
சரி, ஓகே. எத்தனை வருஷ காலமா இந்த ஆடு வளர்ப்புல இருக்கீங்கண்ணே நீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷம் வளர்த்துட்டு இருக்கோண்ணே.
பத்து வருஷம் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஆடு வளர்ப்பு மட்டும்தான் வேலையா இல்ல வேற எதுவும் வேலை பாக்கீங்களா?
எல்லாம் பல தொழில் இருக்கு, ஆடு மாடு எல்லாமே இருக்குண்ணே.
ஆ, எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமா, விவசாயம் தான் எல்லாமே.
ஃபுல்லா விவசாயம் சம்பந்தம் வேலை தான் பாத்துட்டு இருக்கீங்க. விவசாயம் சம்பந்தமா எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி, இது எவ்வளவு ஆவரேஜா என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ஆனா ஆடு என்ன
ஆவரேஜா சின்ன குட்டி ஆறு ரூபா ரேட் வருதுண்ணே, பெருசு எட்டு ரூபா ரேட் வருதுண்ணே.
ம் பெரிய குட்டி எட்டு ரூபா ரேட்டு வருது.
ஆமாம்,
சரி, ஆனா வளர்த்துலாம்ண்ணா, லாபத்துக்கு வளர்த்துடலாம்.
ஆமாம்.
கிடா வளர்க்குறதா லாபமா இல்ல பொம்மரி வாங்கி வளர்க்குற லாபமாண்ணே?
கெடா தானே லாபம்.
கிடா எதனால கிடா லாபம் சொல்றீங்கண்ணே?
கெடா வந்துண்ணா இப்போ ரெண்டு மாசம் வளர்த்துட்டு விற்கணும்னா வித்துடலாம்.
ஆ ஆ வைக்க முடியாது.
பொட்டை குட்டி வந்து அப்படி விற்க முடியாது.
அதனால நம்ம கிடா ம் அதுல நிறைய வேலை பாட்டுருக்கேண்ணே.
ஆமாம், அது இன்னும் குட்டி போடணும், குட்டி வளர்க்கணும், ரொம்ப சிக்கல் இருக்கு. ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மொத்தம் எத்தனை முறை வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஏன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு எண்ணம் வாங்கியிருக்கோம்ண்ணே நாங்கள்.
இருபத்தஞ்சு மாதிரி வாங்கியிருக்கேன் மொத்தம், அப்படிதானே?
ஆமாண்ணே, ஒரிஜினல் பொட்டு குட்டிண்ணே.
ஃபுல்லா ஒரிஜினல் பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருங்க எல்லாமே?
இதெல்லாம் ஒரு அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும். எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
ஆமாண்ணே. ஏன்னா நம்ம தென்காசி பக்கம் மாறாந்த உடையாமொழி கிராமம்.
ஓ, மாராந்துல இருந்து வாரீங்க.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. நீங்க வரும்போது என்ன நண்பன் வந்தீங்க? எத்தனை குட்டி வாங்க நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு குட்டி வரல. அந்த திருப்பி குட்டி கம்மி. நாங்கள் ஒரு ஐம்பது குட்டி வாங்கலாம் பார்த்தோம், குட்டி வரது கம்மி.
ஆ ஆ சரி சரி, ஓகேண்ணே.
மழையினால பாதி வரங்க, குட்டி வரல.
ஓகேண்ணே ஓகேண்ணே. அதனால இருபத்தஞ்சு குட்டி வாங்கியிருக்கேன்.
நம்ம இருபத்தஞ்சு குட்டி தான் வாங்கினா வரல.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு அஞ்சு மாசம் குட்டியா இருக்குண்ணே.
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாண்ணே.
இதுக்கு முன்ன குட்டி வளர்த்தானோ இருக்கா எப்படிண்ணே?
ஆமா இருக்குண்ணே, இருக்கு. ஏற்கனவே ஒரு நாற்பது குட்டி வீட்டில் கிடக்கு.
நாற்பது குட்டி வச்சிருக்கீங்க.
ஆமா, அங்கேதான் எட்டையாபுரத்துல தான் வாங்கணும்.
எட்டையாபுரத்துல வாங்கினேன். நீங்க சம்சாரியா எப்படிண்ணே?
ஆமா, விவசாயி தானே.
என்ன விவசாயி தான் ஃபுல்லா.
ஆமாண்ணே.
என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் துவரம் போட்டு, அப்புறம் மக்காச்சோளம், அப்புறம் அவுத்தி கொலை, அவ்வளோதான்.
ம் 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 அதுதான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம்,
எதை கணக்கு பண்ணி வளர்க்கணும்? பக்ரீத்தா இல்லை நார்மல்?
பக்ரீத்து எதனால நன்மைக்கு எல்லாத்துக்கும் உண்டு, எல்லாத்துக்கும் உண்டு.
எல்லாம் யார் கேட்டாலும் எப்போனாலும்
யார் போட்டாலும் எல்லாம் உண்டு. பக்ரீத்துக்கெல்லாம் எப்போனாலும் குட்டி டேட்டா வாங்கிடலாம்.
டேரக்டா வாங்கிடலாம்.
ஆமாம்,
என்ன ரேட் படி கொடுத்துட்டு இருக்கீங்க நீ அதுன?
நம்ம வந்து மதிப்பு கணக்கு தான் கொடுக்குறோம், எடை கணக்கு இல்லை.
ஓ, மதிப்பு கணக்கு தான்.
ஆமாண்ணே.
இவ்வளோ விலைனா இவ்வளோ அவங்க மதிச்சு வாங்கிட்டு போனா பிரச்சனை இல்லை அப்படின்னு குடிக்க.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம், எப்போனாலும் குட்டி வாங்கிக்கலாம்.
அப்படிதான்.
என்ன சைஸ்னாலும் கோயிலுக்கு கிடந்த செங்குட்டி, கருத்துக்குட்டி எல்லாம் கிடக்கு.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணே. பாருங்கய்யா, மேலக்குளம்.
மேலக்குளம், அரியகுளம், பொம்மரி.
கிடாமரியா பொம்மரிங்களா ஐயா? பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அது?
இது ஒரு ஒன்றரை மாதம்
ஒன்றரை மாசம் குட்டியா இருக்கும். பால் கொடுக்கணுமா வேண்டாமாங்கய்யா?
பால் கொடுக்கணும்.
பால் எத்தனை மாசம் கொடுக்க வேண்டியது இருக்குங்கய்யா?
இது இன்னும் ஒரு மூணு மாதம் கொடுக்கணும்.
ஓ, மூணு மாசம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், அப்படிதானே?
ஆமாம்,
என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, ஆயிரத்தி ஐநூறுக்கு.
ஆ,
நமக்கு விளாத்திக்குளம் பக்கத்துல.
லாத்தி குளத்துல இருந்து வரீங்க.
ஆமா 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 ஆமா.
பல் சேர்ந்த ஆடு தான் ரெண்டு ஆடு வாங்கியிருக்கேன், அப்படிதானே? ரெண்டும் விலை எப்படி என்ன அதுனே?
வேலை சௌகரியமா தான் இருக்கு. நம்ம கடையில வந்து எப்பயுமே சௌகரியம் தான்.
சௌரியமா தான், சௌரியம் தானே.
இங்க வந்து அங்க சௌகரியம் தான்.
எவ்வளோன்னு வாங்கியிருக்கீங்க ரெண்டும் சேர்த்து?
ரெண்டும் சேர்த்து இது ஒரு பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு பதிமூணு ரூபா ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
இது ஒரு ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆமா ஆமா.
மொத்தம் இருபதாயிரத்துக்கு உள்ளதான் வாங்கியிருக்கீங்க, அப்படிதானே?
இவ்வளவு ஆமா. நமக்கு எப்பயுமே நம்ம வந்து வேலை செய்யறதுனால நம்ம இங்கே அது அது ஆமா, எப்பயுமே இங்க கரெக்டா இங்க வந்து வாங்கி இந்த இதுக்கு நம்ம கை பண்ணிடுவோம்.
தெரிஞ்ச வியாபாரத்தை எப்போதும் வாங்குவீங்க. சூப்பர் ஆடு, நல்ல ஒரு புளியம்பூர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி என்ன யாதுனே?
பள்ளி சேர்ந்துருக்கான மேட்ச் இருக்கு, நல்லா இருக்கும்.
ஓ, பல்லு சேர்ந்த ஆடு தான்.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேய்ச்சலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படிதானே? ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கு என்ன யாதுனே?
நாலு மாதம் நாலு மாதம் தானே, நாலு மாதம்.
நாலு மாசம் தானே சொல்லியிருக்காங்க, அப்படிதானே? என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு எடுத்துருக்கு.
பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு அஞ்சு ஆறு உருப்படி கிடக்கு.
அஞ்சு ஆறு உருப்படி இருக்கு. இதே கலரா வேற கலரா?
இல்லை வேற வேற கலர்.
வேற வேற கலரு. சரி, ஓகே. வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
ஆடுன்னா சென்னை ஆடு தான் வாங்கணும்னு நினைச்சோம்.
சென்னை ஆடு தான் வாங்க நினைச்சு அதே மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமாம், அதே ஆடு ஒரு அஞ்சாயிரம் பார்த்தோம்.
எத்தனை ஆடு பாத்திருப்பீங்கண்ணே? இந்த ஆடுல என்ன சிறப்புக்கு இதை வாங்கியிருக்கீங்க?
மேட்சுக்கு நல்லா இருக்கும். ஆ, மேட்சுக்கு நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும், அதனால வாங்கிட்டு போறீங்க. முதல்ல எத்தனை மாசமா எடுக்க முடியும்ண்ணே?
எடுக்கலாம். இது இன்னும் ஒரு நாலு மாசத்துல எடுக்கலாம்.
நாலு மாசம். நல்ல கரும் பொருள ஒரு சூப்பர் ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி என்ன யாதுங்க?
பல்லு வந்து இது பல் போட்டது.
ஓ, பல்லு சேர்ந்தது அப்படிதானே? என்ன விலை சொன்னாவோ என்னென்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பல் பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிங்கய்யா?
ஃபைனல்.
சூப்பர் ஆடு. ரெண்டு பல்லு தான் இருக்கும் உங்களுக்குண்ணே. நல்ல குறாலா பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கீங்க. புளியம்போரு புளியம்போரு தானே?
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் சனையா இருக்கு? என்ன அதுனே?
நிறைய சொன்னாங்க.
நிறைய சனை. எப்படி விலை எப்படி சொன்னாங்க? விலை பயங்கரமா சொல்லியிருப்பாங்களே. எவ்வளவு சொன்னாங்க? பதி பதினாலு சொன்னாங்களோ?
பதினாலு
சரி, எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பன்னெண்டு ரூபாண்ணே.
ஆ, பன்னெண்டு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
பன்னெண்டு ரூபா.
இந்த இந்த ஆடு நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே? ஆ
மூணு வருஷம்.
ஆ மூணு நாலு வருஷம் கிட்ட வச்சுக்கலாம் அப்படிதானே?
மூணு வருஷம் நாலு வருஷம்.
சரி, ஓகே. இந்த கையில இருக்க குட்டி எவ்வளோண்ணே? அண்ணா எவ்வளோ?
ரெண்டு ஐநூறுண்ணே.
ரெண்டு ஐநூறு. கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா?
காய் அடிச்ச கடை தான்.
காய் அடிச்ச கிடா.
ஆமாம், கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
ஆமாம், புதுப்பட்டி, நாலாயிரம் புதுப்பட்டி.
புதுப்பட்டிக்கு தள்ளி வாங்க. புதுப்பட்டில இருந்து வரீங்களோ?
ஆமாம்.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆ ஆ
என்ன விலை சொன்னாங்க என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
என்ன விலை சொன்னாங்க?
எவ்வளவு சொன்னாங்க விலை?
மொத இருபது ரூபா சொல்ல, இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய?
ஆமாம், நான் பதினஞ்சு ரூபான்னு கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் கேள்வி பதினஞ்சு ரூபாய் கேட்டிய,
பதினாலு ரூபான்னு கேட்டு பதினாலஞ்சு ரூபா முடிச்சு.
பதினஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கிய. பிறந்த குட்டி பொழுதுன்னா கிடுக்கிடுன்னு ஆடுதுனே. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்னு இது?
ஆமாண்ணே. என்ன இன்னைக்கு ஈன்னு இருக்குண்ணே.
ஓ, இன்னைக்கு ஈன்ற குட்டி.
ஆமாம், இந்த கொடி இருக்கு பாருங்க. இப்போ
குட்டி இப்படிதான் இருக்குன்னா கிடாமரியா பொம்மரியானே?
இது கிடாமரி.
கிடாமரி. இது என்ன தேவைக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆடு வந்து குட்டி போட்டு இறந்து போச்சு, அதுக்காண்டி.
ஓ, இறந்து போச்சு, அதுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்கண்ணே. இது என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாம், சேர்த்து விடுறதுக்காண்டி. என்ன விலை சொல்?
ஐயா, சாத்தூர்ல இருந்து வரீங்க.
நாங்கள் சாத்தூர்லேருந்து வரோங்க.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கய்யா?
சாத்தூர் பக்கத்தில், சாத்தூர் பக்கத்தில் சிந்தப்புளி.
சிங்கப்புலி. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கய்யா?
ஆமாம், விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டம் அஞ்சு குட்டி வாங்கியிருக்கோம்.
மொத்தம் அஞ்சு குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம், பொன்மாரி பொன்மாரி வளர்ப்புக்கு போகிறோம்.
எல்லாம் பொம்மரி மாதிரி தெரியுது. எல்லாம் பொம்மரி தான் வாங்கிருக்கீங்கன்னா வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆ, வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு போகிறோம், வளர்ப்பு போகிறோம். ஆமாம் ஆமாம், ஆடு ஆக்கிறோம் வாங்கிட்டு போகிறோம்.
எல்லாம் ஆடு ஆக்கிறீங்க எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கன்னா. இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது பூரா அஞ்சு மாத குட்டி, ஆறு மாத குட்டியாக இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டி, ஆறு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம்,
இதை நம்ம வாங்கிட்டு போனா எப்போ ஏன் ஆடு விரட்டும்?
இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல வரட்டும்.
ரெண்டு மாசத்துல விரட்டணும் அப்படிதானே?
ஏழு மாதம் எட்டு மாதத்துல வரட்டும்.
ஓ, ஏழு எட்டு மாசம் ஆகும். நம்ம ஆடை வாங்கி வளர்க்காம ஏன் குறால் வாங்குறீங்க? என்னக்கா?
குறால வாங்கினா ஒரு அஞ்சு ஒரு பது அஞ்சாயிரத்துக்கு வச்சுக்கலாம்ல.
ஓ, வச்சுக்கிடலாம்ல.
ஆறு ஆமாம், இது ஏழு ரூபா கரைன்னு சொன்னாங்க.
அதை கணக்கு பண்ணி வாங்குதீங்கன்னா என்ன விலை சொன்னாலும் எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
நான் அஞ்சாயிரம் ரூபா கரையத்துக்கு வாங்கி அஞ்சாயிரம் வளர்த்தா லாபம் இருக்கலாம்.
ஏழு ரூபா கரையும் சொன்னாங்க. அஞ்சு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க. இது லாபம் எடுத்துடலாமா? நம்ம வளர்த்த லாபம் இருக்குண்ணே. வீட்டுல எத்தனை நாள் வச்சிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், வே வீட்டில் நாங்கள் பொறுப்பு வச்சுக்குவோம்.
முப்பது குட்டி வச்சிருக்கீங்க. எப்போதுமே குறால் வாங்கி தான் வளர்ப்பிய. குறாலை வாங்கி ஆடு ஆக்கிருவிய.
ஆமாம், குறாலா வாங்கி ஆள் ஆடு ஆக்கிடுவாங்க.
ஒரு பத்து வருஷம் பாட்டில் வச்சிருவிய.
ஆமாம், அது வாட்டுக்கு வச்சுக்கலாம்.
எப்போ ஆடு கழிப்பிய?
ஆடு கழிக்கும் போது அதான் குட்டி கிடா குட்டியில் போட்டால் காய் கழிப்போம்.
ஓ, கூட கிடா குட்டி மட்டும் தான் கழிப்பிய அப்படிதானே?
கிடா மட்டும் கழிப்போம். ஆமாம், நல்லா போட்டு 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 போட்டு.
கிரி மருந்து, தடுப்பூசி இந்த மாதிரிலாம் அதெல்லாம் கரெக்டா போட்டுருவீங்கன்னா.
ஆமாம்.
ஒரு மாதிரி நல்ல வெள்ளை பொருளை குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ம். ஆமாம், கிடா மாதிரி.
கிடா மரியா பொம்மரிங்களாயா? கிட்டா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க அது?
இது ஒரு ரெண்டு ரெண்டரை மாத குட்டியாக இருக்கும்.
ரெண்டு ரெண்டரை மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ,
சரி, நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் பால் கொடுக்கணுமா வேண்டாமாங்கய்யா?
ஏன் பால் கொடுக்குதான்.
பால் எவ்வளவு கொடுக்கணுங்கய்யா? எத்தனை மாசம் கொடுக்கணும்?
பால் ஒரு மாதத்துக்கு கொடுத்தா போதும்.
ஒரு மாசம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்.
இன்னும் அதுக்கு ஆமாம், இற இறது இறது
கொடுத்தாதான் குட்டி நல்லா இருக்கும் அப்படிதானே? ஓ, இற கடிக்க ஆரம்பிச்சாலும் விட்டுற வேண்டியதான், விட்டுற வேண்டியதான்.
விட்டுற வேண்டியதான்.
இப்படி குட்டி தான் எப்போதும் வாங்கி வளர்ப்பீங்களோ?
ஆமாம்,
இல்லடா நீங்க பொடி குட்டி எதனால வேற ஏதோ ரீசனுக்காண்டி வாங்கிருக்கலாம்?
இல்லை வாங்குவோம், ஒரு ஆறு மாதத்துக்கு வளர்த்து எடுத்து விற்போம்.
ஆ ஆ சரி, என்ன விலை சொல்லி என்னன்னு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க ரெண்டு முந்நூறு சொன்னாங்க, ரெண்டு ரூபான்னு முடிச்சோம்.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சியே? ரெண்டு ரூபான்னு முடிச்சிருக்கிய.
ஆமா,
சரி ஓகே. கரெக்டா ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கா போகும்?
ஆறு மாதம் நம்ம வளர்ப்ப பொறுத்துக்கு பத்து ரூபாய்க்கு கூட கொண்டு வரலாம்.
ஆ
குறைஞ்சது எட்டு ரூபாய்க்கு குறையாம கொண்டு வந்துடலாம்.
எட்டு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு ஒரு மாசம்.
ஆமா, நல்லா வளர்த்தா பத்து ரூபா, நம்ம சுமாரா மீடியம் வளர்த்தா ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு.
ஆயிரம் ரூபாய் கணக்கு பண்ணி தான் இது பண்ணுது அப்படிதானே? ஆ மீடியமால ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு கண்டிப்பா போகும்.
நம்ம அது வளர்ப்பு பொறுத்து இருக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குங்கய்யா?
வீட்டுல ஒரு ஆடு தான் கிடக்கு.
ஆறு தான் கிடக்கு அப்படிதானே?
ஆமா.
சரி நல்லது. சரிண்ணே.
ஏன்னா இளையரசன் இல்லைண்ணே, இளையரசன் இல்லை.
ஆ இளையன சார் வரீங்க. சரி, மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆ ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கோம்.
ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. தலைவாங்க. என்ன என்ன குட்டிண்ணா? கிடாமரியா பொம்மரி?
ஏன்னா ரெண்டு பொட்டை குட்டி தானே.
ரெண்டுமே பொம்மரி.
ஆமா,
என்னண்ணே எல்லாரும் கிடா விரும்பாவா, நீங்க பொம்மரி விரும்புறீங்க?
ஏன்னா இந்த மாட்டுல பால் இருக்குண்டாங்க, அதனால விருப்பம் வாங்கி.
ஆ இப்போ மாட்டுல பால் இருக்குன்னா அதை கொடுத்து வளர்க்கலாம்னு நினைக்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா, ஆ ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா ரெண்டு குட்டி ஏழு ரூபா சொன்னாங்கண்ணே.
ரெண்டு குட்டி ஏழு ரூபா கரையான்னு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு ஃபைனலா?
ஆமா, ஆறு ரூபான்னு வாங்கிருக்கோம், ஆறு ரூபான்னு வாங்கிருக்கோம்.
ஆறு ரூபா முடிச்சிருக்கேன்.
ஆ விலை பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
விலை கூடுதலா கரெக்டான விலையா? பரவாயில்லன்னு சொல்லணும். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க மொத்தம்?
வீட்டுல பத்து இருபது குட்டி இருக்குண்ணே.
பத்து இருபது குட்டி. ஆடு எல்லாம் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆ ஆடுலாம். ஆமா.
சரி ஓகே நல்லது. சுத்தமான கருப்பாடு.
ஆமா,
ஆடு பல்லு எப்படி என்ன யாதுனே?
பல் தேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு அப்படிதானே? எல்லாரும் கொடி ஆடு விரும்புவாங்க, கன்னி ஆடு விரும்புவாங்க எட்டையபுரம்னாலே. நீங்க கருப்பு வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
கருப்பு கடா எடுக்கணும். இந்த குட்டி
ஓ ஓ கருப்பு கடா இருக்கணும்.
எடுக்கணும்.
ஓ ஓ செனையா இருக்கு, கருப்பு கடா வேணும், அதுக்காண்டி கருப்பு கலர் ஆடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
சினையா இருக்கு, கருங்கடா வேணும். ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாலும் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினோராயிரம் ரூபா சொன்னாங்க.
பதினோராயிரம் ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கீங்க?
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா
எட்டாயிரத்தி ஐநூறு. விலை பரவாயில்லையே அப்படிண்ணே?
விலை கொஞ்சம் ஐநூறுரூவா கூடத்தேன்.
ஐநூறு ரூபா கூட தான். எந்த ஊர் போகுதுண்ணே?
இது மதுரைக்கு எங்கிட்ட குருவித்துறை, மதுரையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர்.
மதுரைக்கு. மதுரையில இருந்து வந்திருக்கிய? நாற்பது கிலோமீட்டர். மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆ, பத்து பத்து குட்டி வாங்கிட்டேன்.
பத்து. பத்து ஃபுல்லா கருப்பு தான், சுத்த கருப்பு தான் வாங்கிருக்கீங்களோ?
இல்லை இல்லை, எல்லாம் கலந்து இது மட்டும் எனக்கு பிடிச்சிச்சு, அதனால வாங்கினேன்.
ஆ ஆ இதான் வாங்கிருக்கீங்க.
குட்டி எடுக்கணும்.
எல்லாம் ஆடு வாங்கிருக்கீங்களா குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆடுதேன்.
ஆடு தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
உங்க உள்ள ஆடு அங்க செட் ஆகுதுங்களா?
வளர்க்குறேன். வா, நானும் பத்து வருஷம் வந்துக்கிறேன், வாங்கிட்டு இருக்கேன்.
வாங்கிட்டு தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? கிட்டாமரியா?
ஒரு இந்த இது கெடா, இது பொன்மை.
ஆ ஒரு கிட்டாமரி ஒரு பொம்மரி அப்படிதானே?
ஆ
சரி ஓகே. என்ன வேலை சொன்னா என்ன என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
என்ன பதினோரு ரூபா சொன்னாங்க, நாங்கள் எட்டு ரூபாய்னு வாங்கினோம்.
பதினோரு ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க பிரதர்? எட்டு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கூடல் தான், கொஞ்சம் கூடல் தான்.
என்னண்ணா கூட தான். என்ன கணக்கு பண்ணி நான் வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு நாள் வளர்க்கலாம் என்ன அது?
நாங்கள் கொஞ்சம் இது கோயிலுக்கு கொஞ்சம் அந்த வளர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்குனது.
ஆ சரி அப்படிங்கிறத வாங்கி ஓ வீட்டுக்கு ஒன்று வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
கோயிலுக்கு ஒன்று ஒன்று வீட்டுக்கு ஒன்று வளர்த்துக்கலாம்.
சரி, சந்தை எப்படி இருக்கு என்ன அது பிரதர்?
சந்தை ரொம்ப சூடுதான்.
சூடு தான், விலை அதிகமா.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஆட்டுக்கு தேவையான தீவன தொட்டிகள் அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
என்னென்ன சைஸ்ல வச்சிருக்கீங்க என்ன அதுன்னு?
அண்ணே நாலடி ஏழடி பத்தடி.
ம் பத்து அடி இந்த மாதிரி ஃபுல்லா வச்சிருக்கீங்க.
ஆமாம் வச்சிருக்கேன்.
நாலு அடி என்ன ரேட் வரும்ண்ணே?
நாலடி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
நாலு அடினா எதுண்ணே? இதா?
இந்த இருக்குண்ணே அது ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறு.
இது எவ்வளவு சொன்னீங்க? ஆயிரத்தி எண்ணூறு.
ஆமாம், ஃபைனலாக ஆயிரத்தி எழுநூறு கொடுத்துடலாம்.
ஃபைனல் எவ்வளவு கொடுப்பீங்கண்ணே? ஆயிரத்தி எழுநூறு கொடுக்கலாம்.
எழுநூறு.
அதுக்கு அடுத்த அதுக்கு அடுத்தால உள்ளது இதா?
அடுத்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ரெண்டா. இது என்ன அடி சொன்னீங்க?
இது வந்து என்ன அடியா? ஏழு அடி ஏழு அடி.
ஏழு அடி அப்படிதானே?
ஆமாம், ஃபைனலு ரெண்டு அறநூறு கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ஃபைனல் எவ்வளோ கொடுப்பீங்க? ரெண்டு அறநூறு கொடுக்கலாம்.
ஆமாம், அங்கிட்டு உள்ள பத்தடி.
இது எவ்வளோண்ணே? பத்து அடி. இது எவ்வளவு சொல்றீங்கண்ணே?
ஆமாம் அண்ணே மூவாயிரத்தி ஐநூறு வருது.
மூவாயிரத்தி ஐநூறு வருது. எவ்வளோ ஃபைனலாக விடுவீங்க?
ஆமாம், மூணு ஐநூறு மூணு முந்நூறு கொடுத்துருவோம். மூணு முந்நூறு மூணு முந்நூறு கொடுக்கலாம்.
மூணு முந்நூறு கொடுப்பீங்க. சரி ஓகே.
ஆமாம், தமிழ்நாடு உள்ள கொடுக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாமா? தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம். உங்க நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தெட்டு இருபத்தி மூணு எழுபத்தெட்டு.
ரிட்டர்ன் சொல்லுங்க.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தெட்டு இருபத்தி மூணு எழுபத்தெட்டு.
சரி ஓகே.